கர்த்தர் நம்மை ஆசீர்வாதிப்பார். ஏன்னா வார்த்தை தான் அவர் நமக்குள்ள ஜீவனாக இருந்து கிரிகை செய்து அந்த வார்த்தை தான் நம்மை ஆசீர்வாதிக்க போகிறது. வார்த்தையை நாம் வாசிப்போம். பிதாவாகிய தேவன் நம்மை நேசிக்கிறேன் என்றார். அதை அவர் கிரியிலே காண்பிக்கும்படி தன்னுடைய ஒரே பேரான குமாரனை தந்தார் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிதாவாகிய தேவன் நம்மை நேசிக்கிறேன்னு சொன்னார். அதற்காக அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய கிரியில காண்பிக்கணும் இல்லையா? நான் நேசிக்கிறேன்ப்பா, உங்களை நேசிக்கிறேன் மாத்திரம் அவர் சொல்லவில்லை. நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்றத அவர் கிரியில காண்பிக்கும்படி தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பினார் என்று நாம் பார்க்க போகிறோம். அதற்காக வேத வசனம் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 9வது வார்த்தை. தம்முடைய ஒரே பேரான குமாரனினாலே நாம் பிழைக்கும் படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. ஆமீன். அவர் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பு வெளிப்பட்டது. இவ்வளவாய் அன்பு கூர்ந்த தேவன் அவருடைய அன்பு எப்படி வெளிப்படுத்துகிறார் பார்த்தீங்கன்னா, உங்களை நான் நேசிக்கிறேன், நான் உங்களை விசுவாசிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொன்னா மட்டும் போதாது, அதை கிரியில நம்ம காண்பிக்க வேண்டும் அல்லவா? அப்ப ஏன்னா பிதாவாகிய தேவன் நமக்கு காண்பித்திருக்கிறார், நடைமுறையில் எல்லாவற்றையும் நமக்கு செய்து காண்பித்திருக்கிறார். அது போலத்தானே அவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். பாருங்க, தம்முடைய ஒரே பேரான குமாரினாலே நாம் பிழைக்கும் படிக்கு, அவருக்குள்ள நாம் பிழைக்கும் படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதுனாலே. ஏன்னா பரலோகத்தை விட்டு இறங்கி வர முடியுமா? நல்ல ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. அந்த பரலோகத்தில் இருக்கிறவரை அவரை இறக்கி அனுப்புகிறார். யாருக்காக? நமக்காகத்தான் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்புகிறார். நீ போப்பா பூமியில, நாம் யார் என்பதை அவர்களுக்கு காண்பி, அன்புனா என்ன என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்து, அன்புனா எப்படி இருக்கும் என்பதை அவர்களுக்கு சொல்லித்தா அப்படின்னு சொல்லி தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். அன்பாகவே இருக்கிறார் தேவன், அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பு இந்த பூமியில எப்படியெல்லாம் பிரதிபலிக்க முடியும், எப்படியெல்லாம் ஜனங்களுக்கு சொன்னா புரியும் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காகவே தன்னுடைய குமாரனை அனுப்புகிறார் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். ஏன்னா அவர் கிரிகிற பிதாவாகிய தேவன் கிரியில இதை காண்பித்தார். இப்ப குமாரன் என்ன செய்ய வேண்டும்? குமாரன் நான் உங்களை நேசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லாம அவரு நான் நேசிக்கிறதை எப்படி கிரியில காண்பிக்கிறார் பாருங்க. யோவான் 10ஆம் அதிகாரம் 15வது வார்த்தையை வாசிப்போம். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் சொல்றார் பாருங்க, அவர்தான் நல்ல மேய்ப்பர், அவர் தான், நம்ம தான் ஆட்டுக்குட்டின்றார். அந்த ஆட்டுக்குட்டிகளுக்காக, அந்த ஆடுகளுக்காக நான் என்னுடைய ஜீவனையே கொடுக்கிறேன் என்று சொல்லி குமாரன் தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறார் நமக்காக. ஏன்னா நான் உங்களை அன்பு செலுத்துறேன்ப்பா, ஏன் அப்பா எனக்கு அன்பை காண்பிக்க சொல்லி இந்த பூமிக்கு அனுப்பினார். அவர் எப்படி இருப்பார்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? நான் அந்த அன்பை உங்களுக்கு காண்பிக்கும் போது அவர் நமக்குள்ள வருவார் என்று சொல்லி காண்பிப்பதற்காகத்தான் குமாரனும் தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார். இந்த இடத்துலையும் அவர் தன்னுடைய கிரிகையில காண்பிக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். நேசிக்கிறேன் நேசிக்கிறேன், நான் உங்களிடத்துல அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லி விட்டு விடாமல் அந்த நேசத்தையும் அந்த அன்பையும் நமக்கு எப்படி காட்டுகிறார். தன்னுடைய ஜீவனையே கொடுத்து, அப்பா நான் உன்னை நேசிக்கிறேன், என் மகளே என் மகனே நான் உன்னை நேசிக்கிறேன் என்று இப்படி கிரிகையிலே காண்பிக்கிறார். பிரியமான தேவச்சனமே, நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளுக்காக அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அறியப்பட்டு இருக்கிறார். நம்மளை அவர் அறிந்திருக்கிறபடினால் தான், நம்மளை தெரிந்திருக்கிறபடினால் தான் பிதாவானவர் குமாரனை நேசித்து நமக்காக அவரை கொடுத்தார். பிதா குமாரனானவர் நம்மை நேசித்திருக்கிறபடினால் நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார் என்று இந்த இடத்துல பார்க்க முடியும். பிரியமான தேவச்சனமே, அதற்காக இன்னொரு வேத பகுதியை நம்ம வாசிப்போம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 3, 4, 5 நான் வாசிக்கிறேன். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறீர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவங்க ரெண்டு பேரும் அவருடைய அன்பை காமிச்சிட்டாங்க. இப்ப நம்ம காட்டணும் இல்லையா? நம்முடைய அன்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும் பாருங்க, அவருடைய கற்பனை நம்ம கை கொண்டோம்னாலே போதுமா, அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிந்து கொள்ள முடியுமா? இன்னைக்கு நம்மளுடைய கற்பனைகளும் படி கட்டளைகளின் படி நம்ம வாழ்ந்தாலே உலகத்தால் எல்லாராலையும் மற்றவங்களுக்கு தெரியும், ஓ இவங்க கிறிஸ்துவங்கப்பா, இவங்க ரட்சிக்கப்பட்டவங்கப்பா, இவங்க கிறிஸ்துவின் பிள்ளைகள்ப்பா, அவருடைய சாயல் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நடை, உடை, பேச்சு, பாவனை எல்லா செயல்பாடுகளும் நம்ம கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, பிதாவானவர் எப்படி இருக்கிறார் என்பதை குமாரன் வெளிப்படுத்தினார். குமாரன் எப்படி இருக்கிறார், அவருடைய அன்பு எப்படி இருக்கிறது, நான் ஆராதிக்கிற தேவன் எப்படியாப்பட்டவர் என்பதை ஜனங்களுக்கு காட்ட வேண்டும் அல்லவா, ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்காக தானே தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். குலத்துக்கு ஒருத்தர், கோத்திரத்துக்கு ஒருத்தர், ஒரு வீட்டுக்கு ஒருத்தர், சன்னதிக்கு ஒருத்தர் தான் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வைத்துத்தான் தேவன் அந்த சந்ததி முழுவதும் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துவார். ஹல்லேலூயா. வாசிக்கிறேன். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை. நல்லா பாருங்க, நான் அறிஞ்சிருக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவனுக்குள்ள அந்த கை கொள்ளுதல் இல்லைன்னா, சத்தியம் அவனுக்குள்ள இல்லாம, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாம, அந்த கற்பனையின்படி வாழாம, அவன் தனக்கேற்றபடி ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தான், அவன் பொய்யனா இருக்கிறான். நீங்க இதை வச்சே நீங்க அறிந்து கொள்ளலாம் பிரியமான தேவஜனம், இவர்கள் கிறிஸ்துவர்களா இவர்கள் கிறிஸ்துவர்களா அல்லாதவர்களா என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அவருடைய வசனத்தை கை கொள்ளிடத்தில் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். எப்படி பாருங்க, அவருடைய வசனத்தை கை கொண்டால் போதும், அந்த வசனத்தின்படி நம்ம வாழ்ந்தா போதும், அந்த வசனத்தின்படி நம்ம பேசினா போதும், அந்த வசனத்தின்படி நம்ம இருந்தா போதும். பிரியமான தேவ ஜனங்களே, அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்குமா? தேவ அன்பு நமக்குள்ள மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை எல்லா ஜனங்களுக்கும் தெரிந்து கொள்ளணும். நீங்க போய் சொல்ல வேணாம், நாங்க கிறிஸ்துவங்க, நாங்க கிறிஸ்துவங்க, நீங்க யார்ட்டையுமே சொல்ல வேண்டாம். அவங்களுக்கே தெரியும் நீங்க கிறிஸ்துவங்க. ஏன்னா நீங்க இந்த இடத்துல கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு வாழ்ந்தாலே போதும், அது எல்லா ஜனங்களுக்கும் தெரியும்படி தேவன் வெளிப்படுத்தருவார். ஹல்லேலூயா. அதிலே நம்ம வாசிப்போம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15, 16, 17 வாசிப்போம். இந்த வசனத்தின்படி வாழும் பொழுது 3ஆம் வசனம் 4ஆம் 5 வாசிக்கும் போது நம்ம கிறிஸ்துவர்கள் என்பது பிரதிபலிக்கும். இதை வாசிக்கிறோம் பாருங்க, 15, 16, 17. நம்ம உலகத்தில் அன்பு கூறக்கூடாது என்று இதில் எழுதப்பட்டிருக்கும். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு அல்ல. அப்போ அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லைன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நம்ம உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாது இருக்கணுமா? எப்படி நம்ம அவனிடத்தில் நேசிக்க கூடாதுன்னு சொல்லலை. இந்த இடத்துல வேற விஷயங்கள் அதிகமாய் அடங்கி இருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு அல்ல. தேவையில்லா பிதாவானவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெறுக்கிறதெல்லாம் நம்ம வெறுக்கணும். அவர் நமக்கு எப்படி வாழணும்னா கட்டளை கொடுத்துரு. அதுக்கு தான் எப்படிங்க என்னன்னு எனக்கு புரியலையே, உலகத்துல ஏன் அன்பு கூறக்கூடாது? உலகத்துல ஜனங்க இருக்காங்க, ஜனங்களை நேசிக்கலாம், அவளை அப்படியே வைத்திருக்கணும், நேசிக்கணும், அதோட அன்பு காட்டணும். ஆனால் அவங்க சரியா இருந்தால் நம்ம அவங்கள பிடித்து கொள்ளலாம். ஏன்னா அதுக்கு தான் தேவை தேவனுடைய கட்டளைகள். எப்படி நம்ம யாரை நேசிக்கணும், யாரை நேசிக்க கூடாது, யாரிடத்துல அன்பு செலுத்தணும், யாரிடத்துல அன்பு செலுத்தக்கூடாது, நம்ம எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, நம்ம நடைமுறை வாழ்க்கை எப்படி இருக்கணும், கிறிஸ்துவனா எப்படி இருக்கணும், எப்படி பிரதிபலிக்கணுன்றதுக்கு தான் அவருடைய கட்டளை என்ன, கற்பனை என்ன என்பதை நம்ம வாசிச்சாதான் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதை வாசிக்கும் பொழுது அதன்படி உங்களால் வாழவே முடியும். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். எது எதிர்பாருங்க, மாம்சத்தின் இச்சை, பார்க்கிறதெல்லாம் இச்சிக்கிறது, அதை கண்களின் இச்சை, கண்களால் பெருமை, பெருமையா பேசுறது, ஜீவனத்தின் பெருமை, நம்ம வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற பெருமையான வார்த்தை, இவை எல்லாம் உலகத்தினால் உண்டாக்கப்பட்டது, பிசாசினால் உண்டாக்கப்பட்டது. இவைகளை ஆண்டவர் விரும்பவில்லை என்று சொல்லி இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கு. பிதாவிடத்தில் உண்டானவைகள் அல்ல, இவையெல்லாம் பிதாவிடத்தில் உண்டானவை அல்ல, உலகத்தினால் உண்டாக்கப்பட்டவைகள். அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். நீ ஒரு வீடு வாங்கிட்டியா, நானும் ஒரு வீடு வாங்கிடுவேன். நீ ஒரு கார் வாங்கிட்டியா, நானும் ஒரு கார் வாங்கிடுவேன். இது போட்டிக்காக செய்யுது. பெருமை, மேட்டிமை, அகந்தை, இதெல்லாம் அதையெல்லாம் காட்டும். பிரியமான தேவச்சனம், கர்த்தர் கொடுப்பார்னு நீ கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் உனக்கு நன்மையான பொருளை, நல்ல பொருளை, புரோஜனமுள்ளமா பொருளை உனக்கு தருவார். அவங்க வாங்கிட்டாங்களே நீங்க கடன் பட்டு வாங்கக்கூடாது. இதுதான் இங்க மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை. இச்சிக்கிறது, பார்க்கிற உடனே நம்ம ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்க, அதுதான் இச்சைன்னு சொல்லி. இதெல்லாம் அது அன்பு கிடையவே கிடையாது.
நமக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கார். நமக்கு ஒரு பொருள் வேணும்னாலும் அது பெரிய பொருளாக இருந்தாலும் சின்ன பொருளாக தேவ சமூகத்தில் கேட்டு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். நம்ம தேவனுடைய சித்தத்தின்படி செய்யும் பொழுது அவர் கொடுத்திருக்கிற அந்த கட்டளைகள் படி கற்பனையின்படி நம்ம கை கொண்டு வாழும் பொழுது என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். இந்த பூமியில மாத்திரமல்ல, வரு காலத்திலையும் யுக யுகமாகவும் நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று இந்த வேத வசனத்தின்படி நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். என் பிரியமான தேவச்சனம், இந்த வாக்கு தத்தத்தை தான் நம்ம பிடித்து கொள்ளணும். உண்மையாகவும் பரிசுத்தமாகவும் நேர்மையாகவும் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை நாம் வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு இம்மைக்குரிய ஆசீர்வாதம் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை மெய்யாகவே கூட்டி கொடுப்பார். நூறத்தனையான ஆசீர்வாதம், 1000 மடங்கான ஆசீர்வாதங்களை தேவன் தர நமக்கு வல்லவராயிருக்கிறார். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 17, 18, 19 நாம் வாசிப்போம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தியை உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்வது எப்படி? ஆண்டவர் கேட்கிற வார்த்தை பாருங்க. உங்களுக்குள்ள நீங்க ஆண்டவருக்குள்ள இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குதோ அந்த கொஞ்சத்தை எடுத்து கொடுப்பீங்க. ஏன்னா அதுதான் வசனம். உன்னை நேசிக்கிறது போல பிறரை நேசி, உன்னிடத்துல அன்பா இருக்கிறது போல நீ மற்ற இடத்துல அன்பா இரு. இதான் கட்டளை, இதான் கற்பனை. உன்கிட்ட 2 பொருள் தான் நீ ஒன்று கொடு. இது வசனம். இந்த கட்டளைகளையும் இந்த கற்பனைகளையும் நாம் கை கொண்டு வாழும்போது தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டுன்னு நீ கண்டு தன் இருதயத்தில் நினைச்சினாலே போதும், அவனுக்கு கொடுக்காம நீ உன் இருதயத்தை அடைத்து கொண்டால் உன்னிடத்தில் தேவ அன்பு இல்லை என்று சொல்லுகிறார். இது கூட நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேணும். எல்லாத்தையும் கொடுத்து விட்டுட்டு கையேந்திட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு தான் தேவ ஞானம் வேணும்னு சொல்றது, அதுக்கு தான் தேவனுடைய அன்பு வேணும்னு சொல்றது, அதுக்கு தான் தேவனுடைய கட்டளை என்னான்னு தெரியணும்னு சொல்றது. வாசிங்க. அப்பதான் நீங்க வாசிக்கும் பொழுதுதான் நம்ம எப்படி செய்யணும், எப்படி நடந்து கொள்ளணும், இந்த உலகத்து ஜனங்களோட எப்படி நம்ம ஐக்கியப்பட்டு இருக்கணுமா, பிரிஞ்சு இருக்கணுமா, யாரிடத்துல அதிகமாக பேசணும், யாரிடத்துல பேசாம இருக்கணும், எல்லாத்துக்குமே விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. நீதிமொழிகள் அடிக்கடிக்கு நீ உன் தெரிஞ்ச வீட்டுக்கு நீ போகாத, அடிக்கடிக்கு அயலான் வீட்டுக்கு போய் அவன் வாசப்படிலே நிற்காதன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் நீங்கள் சங்கீத உன் தகப்பன் வீட்டை நீ நினையாமல் இருப்பாயாகன்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி எந்தெந்த வார்த்தையோட கோர்வையா இருக்கு பிரியமான தேவச்சனமே. இது நான் தனித்து சொன்னால் உங்களுக்கு புரியாது. நீங்களே வேத வசனத்தை, கற்பனைகள் என்ன, கட்டளைகள் என்னன்னு வாசிங்க. அப்போதான் உங்களால் புரிந்து கொள்ளவே முடியும். கர்த்தருக்குள்ள வாங்க, நம்ம செய்கிறது சரியா தப்பான்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். நான் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு சொல்லி ஓடி ஓடி உதவி செய்தாலும் உன்னிடத்துல உதவியை பெற்றுக்கொண்டு அவர்கள் உனக்கு காணாமல் மறைந்து போய் விடுவார்கள். உனக்கு உதவி செய்ய திரும்ப உதவி செய்ய மாட்டார்கள், உன்னை விசாரிக்க மாட்டார்கள், நீ நல்லவன் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் நீ அவர்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்து உன் ஆயுசு நாட்களை நீ முடித்து கொள்ளும்போது உனக்கு என்ன பிரயோஜனமாக இருக்கும்? அதை விட நீ கர்த்தருக்கு செய்தால் கர்த்தர் உனக்கு 4 மடங்காக திரும்பி தருவார். நீ மற்றவர்களுக்கு இரக்கம் செய்யின்னு ஆண்டவர் சொல்லுவார். அந்த இடத்துல நீ இரக்கம் செய், உன்னிடத்துல வந்து கையேந்துகளுக்கு நீர் உதவி செய் என்று சொல்லுகிறார். உன்னிடத்துல கேட்கிற எவனுக்கும் கொடு என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்படி நாம் வாழ்கிறோம். அதுக்குத்தான் சரியான ஞானம் நமக்கு தேவை. வாசிப்போம் அதே போல 18வது வசனத்தை. என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரிகையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். ஆமேன். பிள்ளைகளே, வசனத்தினால் மாத்திரமல்ல, இந்த வசனம் எப்படி சொல்லியிருக்குப்பா இப்படின்னு அப்படி அல்ல, கிரிகையினாலும். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கணும்னா கிரிகையினால் நிறைந்ததாக இருக்க வேண்டும். கிரிகையிலும் காண்பிக்க வேண்டும். எப்படி பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து கிரிகையில காண்பித்தாரோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லி தன் ஜீவனையை கொடுத்தாரோ, அதே போல நாமும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நாவினால் மாத்திரமல்ல, நீங்க போங்க, குளிர்காயுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வாதிப்பார் என்று சொல்லி தன்னிடத்துல எல்லா பொருளும் வைத்துக்கொண்டு அவங்களுக்கு வெறுமனமே வார்த்தையாக சொல்லி அனுப்பினால் போதாது. நீ உன்னிடத்துல இருப்பதை அவங்களுக்கு எடுத்துக்கொடு, உன்னிடத்துல இருக்கிற தாளந்து கொடு, உன்னிடத்துல இருக்கிற சாப்பாட்டை கொடு, உன்னிடத்துல இருக்கிற துணிமணியை கொடு, கிரிகையினால் காட்டு உன்னுடைய அன்பை என்று சொல்லித்தான் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரிகையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவாய். இதனாலே நாம் நம்மை சத்தித்துக்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். நாம் யாருன்னு அப்ப தெரிஞ்சுக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, இல்லைன்னு சொல்லாம நம்மகிட்ட முடிஞ்ச அளவுக்கு நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது நம்முடைய இருதயமே சொல்லும், நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி, நம்ம ஆண்டுடைய பிள்ளைகள் என்று சொல்லி, நம்மளுடைய கற்பனையும் கட்டளையும் கை கொண்டு வாழ்கிறோம் என்று சொல்லி, அதை விட்டுவிட்டு நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராக இருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறாரே. நம்முடைய இருதயத்திலையும் அவர் பெரியவர் அல்லவா, அவர் அறிந்திருக்கிறாரே. நம்முடைய இருதயமே நம்மளை முதலாவது குற்றவாளி என்று சொல்லுமானால் நமக்கு எப்படி இருக்கும்? அப்ப தேவன் என்ன சொல்வார்? திரும்பி கூட நம்மளை பார்க்க மாட்டார். பிரியமான தேவச்சனமே, நம்முடைய இருதயமே குற்றவாளி என்று தீர்க்கிற அளவுக்கு நாம் இருக்கிறோமா? இல்லை. தேவன் நம்முடைய இருதயத்தையும் பெரியவராக இருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிற தேவன் என் பிள்ளைகள் எல்லாவற்றையும் அழகாக செய்கிறார்கள், மற்றவர்களுக்கு கொடுத்து தாங்குகிறார்கள். கர்த்தர் அவர்களை அபிரிதமாய் ஆசீர்வாதிப்பார், சம்பூர்ணமாய் ஆசீர்வாதிப்பார், கொடுத்து தாங்குவார். பிரியமான தேவச்சனமே, சில பேர் வந்து தேவன்றதுக்காக நம்மளை புரோஜனப்படுத்தி கொண்டு மற்ற காரியங்களை நம்ம விட்டு விலகி போய் விடுவார்கள். நம்மளுக்கு தேவனும் போது மட்டும் நம்மளை புரோஜனப்படுத்தி கொண்டு ஒரு யூஷன் த்ரோ பேப்பரை மாதிரி நம்மளை தூக்கி போட்டுட்டு போகிற ஜனங்க மத்தியில் கூட நம்ம சரியாக வாழ்ந்துருக்கணும். எல்லாவற்றையும் இழந்து விட்டு அப்பா நான் இழந்துட்டேனேப்பா அப்படின்னு சொன்னால் கடைசி நேரத்தில் அப்பா சொல்லுவார், நான் அன்னைக்கே சொன்னேனே, நீ கேட்கல. என் கற்பனைகளை கைக்கொள், என் கட்டளைகளை கை கொண்டு வாழும்பொழுது தான் உனக்கு தெரியும் யாருக்கு நம்ம உதவி செய்யணும், எவ்வளோ உதவி செய்யணும், எப்படி உதவி செய்யணும். உன்னிடத்துல 2 இருந்துச்சுன்னா 1 குழுன்னு தான் நான் சொன்னேன், நீ ரெண்டுத்தையும் தூக்கி கொடுத்தா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அப்பா நமக்கு அப்போ தான் சொல்லுவார். ஆனால் கடைசி நேரத்துக்கு போகும்பொழுதோ நமக்கு கொஞ்சம் துக்கமாகத்தான் இருக்கும் பிரியமான தேவச்சனமே. அதனால் அப்பா சொல்லும்படி அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை நம்ம கை கொண்டு வாழுவோம். அதனால் அப்பா கேட்குறது என்ன, நான் உங்களுக்காக என் ஜீவனையே கொடுத்துருக்கேன், நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற சகோதரர்களுக்காக, சகோதரிகளுக்காக, தாய் தகப்பன்மார்களுக்காக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துங்க. நான் உங்களுக்கு இரக்கம் செஞ்சது போல நீங்கள் அவங்களுக்கு இரக்கம் செய்யுங்க, நான் உங்களுக்கு அன்பு செலுத்துறது போல நீங்கள் அவங்களுக்கு அன்பு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி அழகாய் கற்றுக் கொடுக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, விசுவாசம் எப்பொழுது பூர்ணப்படும் என்றால் கிரிகையினால் நம்முடைய விசுவாசத்தை காண்பிக்கும் போதுதான் அது பூரணப்படுமே. ஆபிரகாம் எப்போ அவருடைய விசுவாசம் பூரணமாக்கப்பட்டுச்சு பாருங்க. எத்தனை வருஷ காலம் ஆண்டவர் அவரை பலப்படுத்தி கொண்டே வராரு, கரெக்டாக பலப்படுத்தி கொண்டே வராரு. அவர் குறிப்பிட்ட ஏஜ் காலம் வச்சிருக்காரு. அதுவரையும் அவரை அந்த உபத்திரத்தின் பாதையில கடந்து வந்தாலும் ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்லும் பொழுது கூட அப்பொழுதெல்லாம் கூட அவர் விசுவாசத்தின் தந்தை என்று பேர் எடுக்கவில்லை. ஆனால் அது எந்த நேரத்தில் பாருங்க, ஆண்டவர் அவருக்கு அழகான குழந்தையை கொடுத்து கொஞ்ச நாள் அந்த குழந்தை தாய் தகப்பனோடு வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லார், உன் மகன், உன் ஏக சுதன், உன்னுடைய புத்திரன் எனக்கு நீ பலியிடுவாயாகன்னு சொல்லி கேட்கிறார். ஆனால் ஆபிரகாம் அப்பொழுது கூட சோர்ந்து போகாமல் பலி செலுத்துவதற்கு போய் அந்த கட்டைகளை கட்டி கொண்டு கட்டைகளை அடுக்கி அது மேலே தன் மகனை படுக்க வைத்து கத்தியை தூக்கி ஓங்கி போதுதான் போதும் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். போதும்பா, நீ என்னை எவ்வளவா நேசிக்கிறப்பான்னு சொன்னார் பார்த்தீங்களா. அப்பொழுதுதான் ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தந்தை என்று பெயர் பெறுகிறார். ஹல்லேலூயா. அதனால தான் கிரிகையினாலே ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்டான், கிரிகையினாலே விசுவாசின் தந்தை என்று அழைக்கப்பட்டான் என்று நாம் எபிரேய புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். பிரியமான தேவச்சனமே, நாம் கூட நம்முடைய கிரிகையை நம்முடைய அன்பினால்தான் காட்ட வேண்டும். இன்னைக்கு அன்பு காட்டுற அன்பு காட்டுறன்னு சொல்லி அநேக ஜனங்கள் வம்பை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு நம்மோடு கூட வேத வசனம் இருந்தால் எல்லாவற்றிலும் ஒரு லிமிட்டோடு இருப்போம். ஒரு லிமிட் எல்லைக்குள்ள நம்ம இருப்போம். எல்லை விட்டு நம்ம வெளியில போக மாட்டோம். எல்லாவற்றிலும் ஒரு நியாயத்தோடு நம்ம வழி நடத்தி கொண்டு போவோம். நியாயத்தை மீறி எதுவும் நம்ம பேச மாட்டோம். மிஞ்சின நீதிமானாய் போக மாட்டோம். பிரியமான தேவச்சனம், அதற்குத்தான் தேவனுடைய வசனம் வேணும். அவர் அழகாய் சொல்லுகிறார், என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளுங்க. விசுவாசத்தை என்னன்னு நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த விசுவாசம்னா அந்த விசுவாசம் மாத்திரம் போதாது. அந்த விசுவாசம் நீங்க கிரிகையில காண்பீங்க. அப்படின்னா காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன பண்ண, இன்னும் பலப்படணும். விசுவாசத்தை யாராலையும் பார்க்க முடியாது, ஆனால் தேவன் அதை பார்ப்பார். ஆம் பிரியமான தேவ சனமே, குஷ்டரோகிகள் 10 பேர் ஆண்டவரிடத்துல வருகிறார்கள்.
அந்த 10 பேரும் சுகமாக்க ஆண்டவர் வல்லவர் தான். நீங்க போங்க, உங்களை போய் ஆசாரியன் இடத்துல உங்களை காண்பீங்கள் என்று சொல்கிறேன். ஏன்னா அவங்க அப்பவே குணமாயிட்டாங்க, ஆண்டவருக்கு தெரிஞ்சிடுச்சு ஆண்டவருடைய கண்ணுக்கு. ஆனால் அவங்க போகும் பொழுதே சுகமானார்கள். அதுல ஒரே ஒரு மனுஷன்தான் வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறார் என்று நம்ம பார்க்க முடியும். அப்படித்தான் ஆண்டவர் சில பேரை கிரிகையினால் பார்க்க விரும்புவார். சில பேர் அவருடைய விசுவாசத்தை மாத்திரமே வைத்து அவர்களை ஆசீர்வாதித்தார் என்று நம்மால் பார்க்க முடியும். 12 வருஷமா பெரும்பாலுடைய ஸ்திரியை நம்மால் பார்க்க முடியும். அந்த ஸ்திரீ என்ன பண்ணுகிறாள் பாருங்கள், ஆண்டுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் போதும் என்று சொல்லி வாஞ்சியோடு வருகிறாள். அவருடைய வாஞ்சை நிறைவேறுது. அப்ப ஆண்டவர் சொல்றார், உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுள். ஆண்டவர் அவங்க எதுவுமே வேற எதுவுமே சொல்லலை. அவருடைய கிரியில பார்க்கணும் அவளை ஆண்டவர் விரும்பல. ஏன்னா அவருடைய முழு இருதயத்தை பார்த்தார், உள்ளத்தை பார்த்தார், அவருடைய வாஞ்சையை ஆண்டவர் பார்த்தார். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் ஓடோடி வந்தாள். ஆனால் அவள் சரீர பலவீனம் அவளை ஆட்கொண்டிருந்தது. பலவீனம் அவளால் தாங்க முடியல. எப்படியாகிலும் அவனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட வேண்டுமே என்று சொல்லி அவள் தொட்டு சுகம் அடைந்தாள். என் பிரியமான தேவ ஜனமே, அப்படித்தான் இன்றைக்கும். அதனால தான் சொல்லுகிறேன், சில பேருக்கு ஆண்டவர் கிரிகளை இவங்க செய்கிறார்களா இல்லையா, என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்களா இல்லையா என்று சொல்லி தேவன் பார்ப்பார். ஆனால் சில பேர் விசுவாசிக்கும் பொழுதே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், ஆச்சரியமான காரியங்களை செய்வார். இன்னைக்கு நம்ம சபைகளிலேயோ எத்தனையோ ஜனங்கள் சொல்கிறதையும் நம்மால் பார்க்க முடியும். இல்லை, அவருடைய சாட்சிகள் அல்லவா, அந்த சாட்சிகள் அநேகப்படி சாட்சிகள் நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையின்படி நாம் வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். என்ன சொல்லுகிறார்? உங்களுடைய விசுவாசம் பூரணமாக்கப்படணும்னு சொன்னா நீங்க அதை கிரியில எனக்கு காண்பீங்கன்னு சொல்லி கேட்கிறார். நம்ம என்ன நம்மளால முடியுமோ அதை மற்றவர்களுக்கு செய்வோம். ஒரு ஏழை நோக்கி கூப்பிடுறான், கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அந்த ஏழைக்கு நம்ம உதவி செய்யணும் இல்லைங்களா? அப்படி உதவி செய்யும்போது அது கர்த்தர் எனக்கே நீங்கள் செய்தீங்க, நான் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இப்படித்தான் என் பிரியமான தேவச்சனமே, நம் விசுவாசத்தை கிரியில காண்பிச்சு தேவனை நிறைவாக்க வேண்டும். தேவன் குறைவுள்ளவர் அல்ல, அவர் நிறைவானவர். நம்ம இடத்துல எவ்வளோ கேட்கிறோமோ அதை நமக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கார். நம்ம இடத்துல தான் குறைகள் இருக்கு. அந்த குறைகளை நிறைவாக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ள விசுவாசம், விசுவாசத்தோடு கூட கிரிகை நமக்குள்ள வேண்டும். தேவன் செய்வார், செய்வார்ன்ற விசுவாசம் நமக்குள்ள வேணும். அந்த விசுவாசத்தை தேவன் வர்த்திக பண்ணுவார், பெருக பண்ணுவார், பலப்பட செய்வார், நம்மளை உயர்த்துவார், உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பிரியமான தேவச்சனம், அவர் மேலே எல்லாவற்றையும் நம்ம வச்சுட்டு காத்துட்ருக்கோம். அப்பா எனக்கு செய்வார். ஏன்னா இன்னைக்கு நமக்கு செய்யக்கூடிய சூழ்நிலை ஒண்ணுமே இல்லாம போகலாம், எதுவுமே இல்லாம போகலாம், அதற்குரிய அறிகுறி கூட இல்லாம போகலாம். ஆனால் அவர் செய்ய வல்லவராக இருக்கார். நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும், செபிக்கணும். அப்பாவுக்கு இமைப்பொழுதுலேயும் செஞ்சு முடிப்பார். அதே ஒரு மணி நேரம் கழிச்சும் செய்வார், இல்லை ஒரு வருஷம் கழிச்சும் செய்வார். அவரால் எப்பொழுதும் செய்ய முடியும்.
ஆனால் அவரை தான் நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். அவிவிசுவாசம் நமக்குள்ள வராதபடிக்கு, சோர்வுகள் நமக்குள்ள வராதபடிக்கு வரும். ஆனால் அப்பா கிட்ட அதை அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து செபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆம் பிரியமான தேவச்சனமே, யாராருக்கு எப்படி எப்படி அற்புதங்களை செய்தார் என்று தான் இந்த வேத வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அதை நம்ம படிக்கும் பொழுதுதான் நம்ம பலப்பட முடியும். அப்பா இவங்களுக்கு செய்தீங்களே எனக்கு செய்யுங்கப்பா, அப்பா இவங்களுக்கு கொடுத்தீங்களே எனக்கு கொடுங்கப்பா அப்படின்னு நம்மளால கேட்க முடியும். கேட்கறதுக்காக தான் கேளுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறேன். என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு செய்வேன், அதை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். பிரியமான தேவ ஜனமே, யாபேஸ் பார்த்தீங்கன்னா யாபேஸ் ஜெபித்தான். ஆனால் அவன் எவ்வளோ அழுதுருப்பான், எவ்வளோ துக்கங்களையும் பாடுகளையும் அவமானங்களையும் சுமந்திருப்பான் பாருங்க. அவனுடைய ஜெபம் எவ்வளோ வைராகியமாக இருந்தது பாருங்க. அவன் கேட்ட உடனே தேவன் அவனை ஆசீர்வாதித்தான். அவன் கேட்டதை தேவன் அருளினார் என்று எழுதப்பட்டிருக்கும். அந்த ஒரே வசனத்திலே அழகாக எழுதப்பட்டிருக்கும். அப்படித்தான் பிரியமான தேவ ஜனமே, அதுபோல தான் நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரிஞ்சா போதும். அதை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா அவர் முகத்தை மாத்திரம் பார்க்கிறார் அல்ல, உள்ளந்திரியங்களை அறிந்து ஆராய்கிற தேவனுடைய உள்ளம் நன்றாகவே இருந்தால் நம்மை தேவன் நன்றாகவே ஆசீர்வாதித்து உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, மக்கு ஸ்தோத்திரப்பா. நேற்றும் இன்றும் என்றும் வாக்கு மாறாதவரே மக்கு ஸ்தோத்திரப்பா. எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறவரே மக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. இந்த நாளில், இந்த நேரத்தில், இந்த வேலையில அப்பா பொற்பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே கர்த்தவே பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிற தேவனப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக பண்ணுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீங்க சொன்னீங்களே, இனி நீ குறுகி போவதில்லைன்னு சொன்னீங்களேப்பா. நான் உங்களை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களேப்பா. நான் உங்களை வர்த்திக பண்ணுவேன்னு சொன்னீங்களேப்பா. நான் உங்களை மகிமை அடைய செய்வேன்னு சொன்னீங்களேப்பா. அப்படியாய் கூட உம்முடைய வேத வசனத்தின்படி ஆண்டவரே உம்முடைய மகிமையான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் பெற்று இந்த வாழ்க்கையை சுகித்து வாழ அப்பா எங்கள் விசுவாசத்தை வர்த்திக பண்ணுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. எங்கள் விசுவாசத்தில் எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. விசுவாசத்தில் நாங்கள் கர்த்தவை துவண்டு போகாதபடிக்கு, கர்த்தவை பலவீனம் அடையாதபடிக்கு ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக பண்ணுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்க கர்த்தவை நீங்க செய்தீங்கன்னா எங்களுக்குள்ள எங்க விசுவாசம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு செய்கிற ஒவ்வொரு அற்புதங்களுக்காக ஒவ்வொரு அதிசயங்களுக்காக உமக்கு நன்றிப்பா. இம்மைக்குரிய ஆசீர்வாதமும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை தர வல்லவராய் இருக்கிறவரே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல எங்களோடு கூட இணைந்து செபிக்கிற தேவ பிள்ளைகளுடைய விசுவாசங்களை வர்த்திக பண்ணுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா.
நாங்கள் உலகத்தார் அல்லப்பா, நீங்க உலகத்தார் அல்லன்னு சொன்னீங்க, எங்களையும் உலகத்தார் அல்ல என்று சொன்னது போல நாங்கள் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல ஆண்டவரே. குறிப்பிட்ட காலங்கள் கர்த்தாவே நாங்கள் இந்த பூமியில வாழும் வரை கர்த்தாவே உண்மையாக உத்தமமாக உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே செபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா.